மெம்பர்ஷிப் ஸ்பெஷல் வந்து ரொமான்ஸ். லைவ்ல ட்ரெஸ் சேஞ்ச். ஆமாம் விக்கி, ஆமாம். Love you, love you, love you, love you. Hi அக்கா, ஹாய். நீ ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்த வீடியோ என்னது வீடியோ? ஜட்டி போட்டிருக்கியா? அதெல்லாம் போட மாட்டேனா. நம்பி விட்டேன். நானும் உன்னை நம்பினேன், நீயும் எனக்கு நிறையா செய்வேன்னு. ஆனால் எனக்கு நீ எதுவுமே செய்ய மாட்டேங்கிற. என்ன செய்யலாம் இப்போ? உன்னை டைவர்ஸ் பண்ணிடுறேன் இப்போ. சேரியில் இருக்கு. என்ன சேரியில் இருக்கா? என்ன கலர் ப்ராவா மெம்பர்ஷிப்புன்னு சொல்லிட்டேன். திருப்பி திருப்பி நீங்கள் கேட்காத, எனக்கு ரொம்ப கோபமாக வரும். பெருசாக இருக்குது, வேலை அதிகப்பாடு, அதனால பெருசாக தான் இருக்கும். மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு ஓடியாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய் ஹாய் முத்து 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 முத்து. மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு ஓடியாங்க மெம்பர்ஷிப் லைவுக்கு. நீங்கள் ஜாயின் பண்ணலைன்னா கடகடன் லைவுக்கு போகலாம், இல்லாட்டி அப்படியே உட்கார வேண்டியதான். ஹாய் ஹலோ, சாப்பிட்டீங்களாம்மா? இல்லை தங்கம், சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா? க்ளோஸில் அவங்க வரமாட்டேன். சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணுங்க தங்க குட்டியலா. லவ் யூமா. எப்படி ஜாயின் பண்ணுறது? நீங்கள் கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்குது பாருங்கள், அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் காட்ட வேண்டியதான். Thank you thank you thank you D, love you. Thank you. Membership join பண்ணதுக்கு ரொம்ப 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 நன்றி. Love you. Thank you thank you. Very nice.
Love you, love you, love you, love you. Membership 4 special live சொல்ல மறந்துட்டேன், சாரி. மெம்பர்ஷிப் 4 ஸ்பெஷல் லைவ். கேஎஸ் வாங்க தமிழ் வணக்கம். ரோஜா தந்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. Thank you, thank you, thank you, thank you. Mani, hi மணி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. மெம்பர்ஷிப் 4 ஸ்பெஷல் லைவ். ஒரு எப்படி உங்களுக்கு நான் சொல்லி புரிய வைக்கிறேன்னே தெரியல. கேக் எனக்கா தங்கம்? Thank you. Join பண்ணால் என்ன வரும்? நான் தான் வருவேன் இதில். என்னம்மா இது கொடுமை, பக்கத்தில் பேசலை, எதுவும் நடக்கலை, அதுக்குள்ளே டிவோர்ஸ். ஆமாம் என்எஸ்கேவி, உன்னை வந்து நான் வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டேன். உன்னை வந்து நான் வந்து வேண்டாம், நீ வேண்டாம் போ. கண்ணன் வாங்க வணக்கம். கேஎஸ் thank you. Membership இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. பாய்டா, பாய் பாய் பாய். தலைவி வாங்க வணக்கம். பசிக்குது விஜய். இந்த பையன் ஆட்டி விட்டுக்கிட்டே இருக்க சொல்லுதான், சாப்பிடையே விட மாட்டேங்குதான். என்ன செய்யலாம் சொல்லுங்க பார்க்கலாம். நான் ஒரு நைட்டு வாடா தேவடியா மவனே வாடா. உங்கள் ஆத்தாவனை எத்தனை பேர்கிட்ட போய் படுத்து பெத்தாலோ வாடா, லவ் யூடா. சசி வணக்கம் சசி. என்ன நடக்குது யூடியூப் லைவ்ல இப்படி பேசுகிறானுங்க? அப்படியா? அவன்.